Good morning. நான் Doctor Preetha Anand. So today I'm very thankful. இன்னைக்கு இங்கே facio maxillary, facial plastic surgery and department of dentistry இங்கே இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். It will be functional from January ஃபஸ்ட்லேருந்து இங்கே பேஷண்ட்ஸ் பார்க்குறது ஸ்டார்ட் ஆகும். It's a specialised unit. நான் வந்து MDS in maxillofacial surgery எய்ம்ஸில் முடித்தேன். அதுக்கடுத்து fellowship in cleft lip and palate surgery CCI சுவிட்சர்லாண்டுங்கிற ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷன் கீழே முடித்தேன். ஸோ இங்கே வந்து ஃபேஷியல் ட்ரோமாஸ் மெயினாக பார்ப்போம். ஸோ முகத்தில் அடிபட்டிருந்ததுன்னா, so it is with orthopedicians, so multi speciality கேரோட நல்லா பண்ணலாம். Again jaw correction surgeries, facial scar revisions, அதே மாதிரி cleft lip and palate, congenital deformities, இதெல்லாமே இங்கே ஸ்பெஷலைஸ்டாக பார்க்குறோம்.
முக சீரமைப்பு, உதடு பிளவு, தமிழில் சொல்லுங்க, அவங்களுக்கு புரியாது.
ரைனோபிளாஸ்டி, அதாவது மூக்கோட ஷேப் சேஞ்ச் பண்ணுறது, தாடை வந்து பிறப்பிலேயே வந்து ரொம்ப பின்னாடி இருக்கிறது இல்லை ரொம்ப முன்னாடி இருக்கிறது, இதெல்லாம் மாற்றி அமைக்கிற சர்ஜரிஸ். அதுக்கடுத்து உதடு பிளவு, அன்னம் பிளவு, இதெல்லாம் வந்து சேர்ற மாதிரி உள்ள சர்ஜரிஸ், கேன்சர் பேஷண்ட்ஸ், அதுக்கடுத்து முகத்தில் கட்டி இருக்கிறது, tumours and cysts of face and jaw region, இதெல்லாமே இங்கே சரி பண்ணுவோம். Thank you. இதோட சேர்த்து under the same roof department of dentistry எல்லாமே இம்ப்ளான்ஸ்லேருந்து ஃபில்லிங்ஸ் வரையில் எல்லாமே இங்கே பண்ணுவோம்.
இதே மாதிரி நிறைய இடத்துல கோயம்புத்தூர்ல இருக்கு. நம்மள்ட்ட எந்த மாதிரியான பர்டிகுலர் ஸ்பெஷல்?
So actually facio maxillary surgery hospital பேஸ்டாக இருக்கிறதுல இப்போது நம்ம ஒரு தாடையோட அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், இல்லை முகத்தில் உள்ள மற்ற அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், இல்லை ஒரு பேஷண்ட் அடிபட்டு வரத்தில் இங்கே ஆர்த்தோபெடிக் யூனிட் இருக்கிறதுல மல்டி கேராக பண்ணலாம். ஸோ இது ஒரு கிளினிக் பேஸ்டாக போகிறதுல உங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சையெல்லாம் வராது. இங்கே வந்து ஒரு ஐசியூ ஃபெசிலிட்டியிலேருந்து வார்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ மல்டி கேராக பண்ணுறதுல பேஷண்ட்க்கு ஒரு ஹாலிஸ்டிக்காக எல்லாமே சேர்ந்து உள்ள மேனேஜ்மெண்ட் நல்லா கிடைக்குங்க. ஸோ பேஷண்ட் கேர் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால.
எக்யூப்மெண்ட் வைஸ் நம்ம எந்த அளவுக்கு அட்வான்ஸ் இருக்கு?
எக்யூப்மெண்ட்ஸ் வைஸ் வந்து we have advanced dental chair ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து சர்ஜிக்கல் யூனிட்டுக்காண்டி எக்ஸ்க்ளூசிவ்லி உள்ளது. இன்னொன்று வந்து நார்மல் டென்டல் சேர். அகேன் அதுவுமே ஒரு ஹை எண்டான சேர். ஸோ எல்லா டென்டல் இது இம்ப்ளான்ட் பிளேஸ்மெண்ட், டென்டிஸ்ட்ரிக்குள்ளது, ஆர்த்தோடான்டிக் டீத் அலைன்மெண்ட், இது எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ளஸ் இதோட சேர்த்து ஏதாவது அட்வான்ஸ்ட் கேசஸ் இருந்தால் operation theatres we have like five theatres இருக்குது. ஸோ அதோட இது ஸ்பெஷலைஸ்டாக எல்லாமே ஹை எண்ட் ட்ரீட்மெண்ட்டோட we can take like proper கேரோட பேஷண்ட்டுக்கு எடுக்கிற மாதிரி.
இங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு facility?
ஆமாங்க, பேஷண்ட் வார்டு இருக்குது, ஸ்பெஷல் வார்ட்ஸ் ரூம்ஸும் இருக்குது. ஸோ இங்கேயே பேஷண்ட் தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்க. ஸோ ஐசியூ கேரும் இருக்குது. So post operatively patient ICU கேர்லேயே எடுத்துக்கலாம்.